மீன ராசி அன்பர்களே, ஆறு கிரக சேர்க்கை உங்கள் ராசியில தான் இந்த கிரக சேர்க்கையே நடக்குது. சார், இப்போ தான் ஏழரை சனியில் முக்கியமான ஒரு பார்ட் ஜென்ம சனி ஆரம்பம். எல்லா மீனராசி அன்பர்களும் அலண்டு போயிருக்காங்க. அப்போ ஜென்ம சனி ஆரம்பிக்குது. ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜென்ம சனி தொடங்கும் போதே ஆறு கிரக சேர்க்கையில் ஆரம்பிக்குது. எப்பொழுதுமே தெரிஞ்சுக்கோங்க, தனித்த சனிக்கு வலு அதிகம். சனி பகவான் தனித்து இருப்பாரே ஆனால் அவர் எப்போதுமே அவருக்கு பலம் அதிகம். தனித்த சனிக்கு பலம் அதிகம். தனித்த குருக்கு பலம் குறைவு. குருவோட யாராவது ரெண்டு பேரும் உட்காந்துருந்தால் தான் அவருக்கு வந்து பேசுவார். சனிக்கு யாருமே இருக்கக்கூடாது. அப்போது இந்த ஏழரை சனியில் ஜென்ம சனி தொடங்கக்கூடிய முக்கியமான ஒரு தருணம். ஆனால் நீங்கள்லாம் அதிர்ஷ்டசாலிகள் எனதருமை மீனராசி அன்பர்களே. ஜென்ம ஜென்மாந்திரத்தில் ஒரு பூர்வ புண்ணியம் ஏதோ உங்களுக்கு இருக்குது, காப்பாற்றப்படுவீர்கள், கவலை வேண்டாம், கடவுள் துணை இருப்பார். அப்போ இந்த ஜென்ம சனி தொடங்கும் போதே ஆறு கிரகங்கள் ஒன்று சேர்ந்துக்குது. சனிக்கு வலு குறைவு. அதை போல நடக்க இருக்கின்ற, ஆனால் அடுத்து வர இருக்கின்ற ஒரு ரெண்டரை வருஷ காலம், முப்பது மாத காலம் என்னெல்லாம் இந்த ஜென்ம சனியுடைய தாக்கம் இருக்குமோ அந்த ஜென்ம சனியுடைய தாக்கம் வெகுவாக குறையும். கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே. இப்போ பன்னெண்டு பாவங்களை நாலு பாவங்கள் தான் வெளியில் இருக்குது. மீதி எட்டு பாவ அதிபதிகள் உங்கள் ராசியில் உட்கார்ந்து இருக்கிற காரணத்தினால் உலகம் முழுவதும் வாழக்கூடிய மீன ராசி அன்பர்களே, இந்த மூன்று நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். நிச்சயமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி கைகூடும், வெற்றி கிட்டும் எனதருமை மீன ராசி அன்பர்களே. குறிப்பாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், வேலை கிடைக்கும், வேலையில் உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் விலகும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே. அப்போது ஆறு கிரக சேர்க்கை மீன ராசிக்கு அற்புதம். அப்போ இந்த பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இந்த ஆறு கிரக சேர்க்கை அற்புதமான பல அதிசயங்களை நிகழ்த்துகிறது. உங்களுடைய கேள்விகள் என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது britain Tamil Bhakti.